வணக்கம். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதின முதன் முதலாய் அம்மாவுக்கு அப்படிங்கிற கவிதையை இதுக்கு முன்னாடி பதிவிட்டிருந்தேன். இந்த பதிவில் அந்த கவிஞரே எழுதின தோழிமார் கதை அப்படிங்கிற கவிதையை பற்றி சொல்ல போகிறேன். இந்த கவிதையில் ரெண்டு தோழிமார்கள் தங்களுக்குள்ள எப்படியெல்லாம் பேசிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள என்னென்ன கனவுகள்லாம் இருந்துச்சு, அந்த கனவுகள் எல்லாமே எப்படி வெறுமனே கனவுகளாகவே போயிருச்சு அப்படிங்கிறத கவிஞர் அழகாக காட்சிப்படுத்தியிருக்கிறாரு. கவிதை தோழிமார் கதை. ஆத்தோரம் பூத்த மரம், ஆனை அடங்கு மரம், கிளையெல்லாம் கூடு கட்டி கிளியடையும் புங்க மரம், புங்க மரத்தடியில் பூ விழுந்த மணல்வெளியில் பேன் பார்த்த சிறுவயசு பெண்ணே நினைவிருக்கா, சிறுக்கி மக பாவாட சீக்கிரமா அவருதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்தா கட்டிவிட, பட்டு சிறுகயிறு பட்டையிடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் நீ என்ன வச்ச நினைவிருக்கா, மருதாணி வெச்ச விரல் மடங்காம நான் இருக்க, நாசமா போன நடுமுதுகு தானரிக்க, சுருக்கா நீ ஓடி வந்து சொரிஞ்ச கதை நினைவிருக்கா, கருவாட்டு பானையில சிறுவாட்டு காசெடுத்து கோனார் கடதேடி குச்சி ஐஸ் ஒண்ணு வாங்கி நான் திங்க நீ குடுக்க நீ திங்க நான் குடுக்க கலங்கிய ஐஸ் குச்சி கலர் கலரா கண்ணீர் விட பல்லால் கடிச்சு பங்கு போட்ட வேளையிலே வீதி மண்ணில் ரெண்டு துண்டா விழுந்துருச்சே நினைவிருக்கா, வெள்ளாறு சலசலக்க வெயில் போல நிலவடிக்க வெள்ளி துருவல் போல் வெள்ளை மணல் பளபளக்க கண்ணாமூச்சி ஆடையில கால் கொலுச நீ தொலைக்க சூடு வெப்பா கிளவின்னு சொல்லி சொல்லி நீ அழுக எங்காலு கொலுச எடுத்துனக்கு மாட்டி விட்டு என் வீட்டில் நொக்கு பெத்தேன் ஏண்டி நினைவிருக்கா, பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்து விட ஈர பசகண்டு என்னமோ ஏதோன்னு சாகத்தான் போறேன்னு சத்தமிட்டு நாங்கத்த விறுவிறுன்னு கொண்டாந்து வீடு சேர்த்த நினைவிருக்கா, ஒன்னா வளர்ந்தோம் ஒரு தட்டில் சோறு தின்னோம் பிரியாதிருக்க ஒரு பெரிய வழி யோசிச்சோம், ஒரு புருஷங்கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்களத்தியா வாழ சம்மதிச்சோம் நினைவிருக்கா, ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு புரியாது, எப்படியோ பிரிவானோம் இடிவிழுந்த ஓடானோம், இருபது வயசோட இருவேறு திசையானோம், தண்ணியில்லா காட்டுக்கு தாலி கட்டி நீ போக வரட்டூறு தாண்டி வாக்கப்பட்டு நாம் போக, ஓம்புள்ள ஓம்புருஷன் ஓம்பொழப்பு உன்னோட, ஏம்புள்ள ஏன் புருஷன் ஏன் பொழப்பு என்னோட, நாளும் கடந்துருச்சு நரகூட விழுந்துருச்சு, வயிற்றில் வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சு, ஆத்தோரம் பூத்த மரம் ஆனகட்டும் புங்க மரம் போன வருஷத்து புயல் காத்தில் சாஞ்சிருச்சு. நன்றி.